வணக்கம். ஒரு ஊரில் வந்து ஆலமரமும் கருவேல மரமும் இருந்துச்சாம். இந்த கருவேல மரம் என்ன பண்ணுமா, எந்த நேரமும் ஆலமரத்துக்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த ஆலமரம் வந்து எதையுமே கண்டுக்காமல் உனக்கு தெரிந்த புத்தி அப்படின்னு சொல்லிட்டு அது பேசாமல் இருந்துச்சாம். ஒரு நாள் என்ன பண்ணுச்சான், ஆலமரத்தை பார்த்து, நண்பா நண்பா, உன்னுடைய மரம் வந்து ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாத மரம். ஆனால் என்னுடையது அப்படி கிடையாது. என்னைய வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க, கெட்டதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. என்னுடைய இது வந்து கரடு முரடான இருந்தாலும் நான் வந்து நல்லதுக்கு போகிறேன். உன்னுடைய இது வந்து அப்படி கிடையாது. உன்னுடைய இது எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் நீ இருக்க அப்படிங்க. அப்போ வந்து பொன் சிரிப்பாக சிரிச்சுக்கிட்டு இந்த ஆலமரம் சொல்லிச்சான், நண்பா, நீ போட்டது தான் தப்பு கணக்கு. நான் வந்து விருட்சகமாக தலை விருட்சமாக விரிஞ்சு என்னுடைய ஆணி வேர் வந்து பூமியில் பதிச்சு என்னை சுற்றியும் பதிச்சு நான் வந்து காய் கனி என்று மரத்தில் இதழில் கொடுத்து அது பறவைகள் எல்லாமே, அதாவது நான் தானம் அன்னதானம் போடுகிறேன், பறவைகள் எல்லாமே வந்து அதை சாப்பிடுது. அதே போல் என்னுடைய பொருள் வந்து வேரோ இலையோ என்னுடைய பொருள் வந்து வேஸ்ட்டே ஆகாது. என்னுடைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு, என்னுடைய பொருள் கோயிலுக்கு புனிதமான இடத்துக்கு போகுது, அது ஹோமத்துக்கு போகும். என்னுடைய வேர் இல்லாமல் கோயில் குளத்தில் எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து உன்னோட ஒசந்தவன். ஆனால் நான் இந்த ஆங்காரமோ ஆணவமோ என்கிட்ட கிடையாது. நான் உயர்ந்தவனாக இருந்தாலும் வாரவங்களுக்கு என்னால் முடிந்த இயன்றதை என்னால் உதவுகிறேன். ஆனால் நீ கரடு முரடாக இருந்தாலும் உனக்கு அந்த சின்ன புத்தி இருக்கிறது அப்படி என்று சொல்லிட்டு இந்த அரச மரம் போச்சு. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? வேறு தன்னை தான் சுற்றி தான் உடம்பை சுற்றி வேரை கொடுத்து அந்த வேர் சாயாத அளவுக்கு அதாவது பிடிச்சி வச்சிருக்கு. ஒரு வேரில் சாஞ்சாலும் நம்ம இன்னொரு வேரில் வந்து இதை பிடிச்சிக்கலாம் சொல்லி அந்த வேரை பிடிச்சிருக்கு தான் ஆழ விருட்சகம். அதனால எல்லாருமே நம்ம வந்து மக்கள் வந்து என்ன பண்ணுறோம், அந்த இடத்துல போய் நிழல் காயிறோம், கனிங்க வந்து பறவை சாப்பிடுது. ஆனால் இந்த கருவேல மரம் எப்படி தெரியுமா, இருக்கப்பட்டவனுக்கு வந்து மனசு வராது. அதை என்ன பண்ணுவாங்க, பணத்தை வச்சு மூட்டை கட்டி கருப்பு பணமாகவே வச்சுருப்பான். அவன் வந்துடுவானா இவன் வந்துடுவானான்னு சொல்லி மடக்கி மடக்கி வச்சு என்ன பண்ணுவான், ஒரு நாளைக்கு ஒன்று இல்லை ஆற்றுல கிழிச்சு போடுவாங்க, இல்லை மூட்டை கட்டி எங்கிட்டயாச்சும் கொண்டுட்டு போய் போட்டுட்டு அவன் பிடிச்சிட்டான் இவன் பிடிச்சிட்டான்னு சொல்லுவான். அதுதான் கருவேல மரம். அதுக்கு என்ன பண்ணணும், ஆலமரம் என்ன செஞ்சிச்சு, தன்னால் இயன்ற அளவுக்கு மக்களுக்கு நிழல் கொடுக்குது, பறவைகளுக்கு கனி கொடுக்குற மாதிரி இந்த மனுஷனுக்கு என்றைக்கு இந்த புத்தி வருதோ தெரியலை. அதுக்கு தான் இந்த அர்த்தமான கதை. எல்லாரும் இதை கதையை கேட்டு திருந்தி வாழ பாருங்கள். இருக்கும்போதே பணங்காசு இருக்கும்போதே ஏழை எளிய பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. கோயிலில் வந்து நீங்கள் பண்ணுங்க, நான் பண்ண வேணான்னு சொல்ல கிடையாது. கோயிலுக்கு பண்ணுங்க, அன்னதானம் போடுங்க, புரியுதுங்களா? ஏழை பிள்ளைங்களுக்கு படிக்க வைங்க. ஏழை பிள்ளைகளை எவ்வளோக்கு எவ்வளோ படிக்க வைக்கிறீங்களோ அத்தனையுமே வந்து தெய்வத்துக்கு வந்து உகந்தது, புரியுதுங்களா? ஆமாம். அதே போல் வந்து தாலியே வாங்க முடியாத குடும்பத்துக்கு வந்து தாலி தானம் வாங்கி கொடுங்க. தாலி தானம் வாங்கி கொடுக்குறது அவ்வளோ ஒரு நல்லது. ஒரு திருமணம் செஞ்சு வைக்கிறது அவ்வளோ ஒரு நல்லது. இந்த மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா தெய்வத்துக்கிட்ட நம்ம வந்து நேரடியாக போன மாதிரி ஆயிடும். அதனால் இப்படி செலவு செய்யுங்க. அதை விட்டுட்டு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கொண்டுட்டு போய் அங்கே அவ்வளோ பிடிச்சேன் இங்கே இவ்வளோ பிடிச்சங்கும் போது இந்த ஏழை மக்கள்லாம் வந்து இதை கேட்கும்போது அட பாவிங்களா, எங்களுக்கு கொடுத்து உதவுங்களாடா அப்படின்னு சொல்லி அவங்க ஒவ்வொருத்தங்க நாங்கள் காதில் கேட்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறீங்க? எல்லோரும் இந்த கதையை கேட்டாச்சு திருந்தி வாழ பாருங்கள், இல்லாதவங்களுக்கு கொடுத்து பாருங்கள், அந்த ஏழைகளுக்கு செஞ்சு பாருங்கள். அப்போ தெரியும் அதோட நிம்மதி என்ன என்று தெரியும். நாங்கள் எள்ளு காசாக இருந்தாலும் 5 காசாக இருந்தாலும் அதில் ஒரு துளியாச்சும் எங்களால் முயன்றது நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி நீங்களும் செய்ய கற்றுக்கங்க. அப்போ தான் நம்ம நல்லா இருக்க முடியும். நாம் இருக்கும்போதே 4 பேருக்கு நல்லது செஞ்சால் தான் நம் பின்னாடி இருக்கும் நம் பிள்ளைகள் வந்து அந்த புத்தி வரும். இப்போயே நம்ம வந்து சுரண்டி சுரண்டி வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த புத்தி உங்கள் பிள்ளைகளுக்கு வரும். இப்படியே வாழையடி வாழையாக போய் சாபக்கேடு தான் உங்களுக்கு தவிர்த்து வருமே தெரிந்து நல்லது வராது. அதனால் இருக்கும்போது எல்லோரும் நல்லபடியாக தானம் தர்மம் செஞ்சு கல்யாணம் பண்ணி வைங்க. ஏழை பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. ஏழை பிள்ளைங்களை படிக்க வைங்க. ஏழை பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதை மாதிரி வாங்கி வைங்க. இந்த பிளாட்பாரத்தில் படுத்து கிடக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கம்பளி பெட்ஷீட் வாங்கி கொடுத்தீங்கன்னா சனீஸ்வரனுடைய பார்வை இருக்காது. இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஆண்டவன் நிச்சயமாக நம் பக்கம் வருவான். சிவாய நமக.